itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆடி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமைக்கான தினபலன்கள், ராசி பலன் மற்றும் ஆன்மீக சிறப்பு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜோதிடர் ஜெமினி சந்திரன் அவர்கள். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமஹ, பரமகுருபியோ நமஹ, ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரியோ நமஹ. இன்றைய தினம் 31/7/2024 புதன்கிழமை, ஆடி மாதம் 15ஆம் தேதி ஏகாதசி திதி. ஏகாதசி திதி மாலை 4 மணி வரை இருக்கிறது. அதற்கு பிறகு துவாதசி வந்து விடுகிறது. ஏகாதசி என்றால் 11ஆம் நாள். இந்த 11ஆம் நாள் மாதத்தில் 2 முறை வரும். இந்த 11ஆம் நாளில் உடல் ஓய்வெடுக்க வேண்டும், ஜீரண மண்டலம் ஓய்வெடுக்க வேண்டும் என்ற விஞ்ஞான அடிப்படையில் விரதம் இருப்பது, உபவாசம் இருப்பது நம் முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம். ஏகாதசி என்றால் விரதம் இருக்க வேண்டும். கூடுமானவரை அன்னம் அதத்தை தவிர்த்து ஏதாவது பலகாரங்களோ இல்லை சாதாரணமான ஒரு சிற்றுண்டியோ பால் பழங்களோ இருந்து அந்த விரதத்தை காக்க வேண்டும் என்று முன்னோர்கள் நமக்கு கூறியுள்ளார்கள். அப்பேற்பட்ட 11ஆம் நாள் இன்று. அதிலும் அதற்கு பிறகு இந்த 11 4 மணிக்கு பிற்பாடு உங்களுக்கு துவாதசி வந்து விடுகிறது. இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் காலை 10:42 மணி வரை உள்ளது. அதற்கு பிறகு மிருகசீஷம் வந்து விடுகிறது. ரோகிணி சிறந்த நட்சத்திரம். அதற்கு பிற்பாடு மிருகசீஷம் வருவது அதுவும் ஒரு அற்புதமான நட்சத்திரம், செவ்வாயின் நட்சத்திரம். மிருகத்தின் தலை போல அந்த நட்சத்திர கூட்டம் இருப்பதால் மிருகசீர்ஷம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆங்கிலத்தில் கூட அந்த நட்சத்திரத்தின் பெயர் சீரியஸ். இந்த சிரஸ் என்ற வார்த்தையிலிருந்து வந்ததுதான் சீரியஸ், SIRUS என்பார்கள். ஸோ நல்ல நட்சத்திரம், நல்ல நாட்களாக இன்று ஏகாதசி திதி வருவது ஒரு சிறப்புக்குரிய நாள். இன்று காலை 9 to 10 மணி வரை நல்ல நேரம். ராகு காலம் என்று எடுத்துக்கொண்டால் மத்தியானம் 12 to 1:30, யமகண்டம் 7:30 to 9 காலை. சந்திராஷ்டமம் துளாராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். அவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். பொதுவாக இன்று நாள் புதன்கிழமை நல்ல நாள்.
12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கான பலன்கள்.
மேஷராசின்னா ஒரு நல்ல ராசி. அந்த நட்சத்திரம் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அந்த மேஷராசி அன்பர்கள் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்க வந்து திடீர்னு பேச ஒரு யார்கிட்டையும் பேசுகிற ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும். அதனால் அவங்க கொஞ்சம் தொழில்லையோ குடும்பத்திலேயோ கோபதாபங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது நல்லது. அதனால் இன்றைக்கி அவங்க எச்சரிக்கையாக கடந்து செல்வது நல்லது. பக்கத்தில் உள்ள அம்பாள் கோயிலுக்கு அல்லது அம்மன் கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபட்டால் ஓரளவு நல்லது. ஏகாதசியாக இருப்பதால் துளசி தீர்த்தத்தை பெருமாள் கோயிலுக்கு சென்று அவங்க சாப்பிட்டாலும் நிச்சயமாக கொஞ்சம் கோபம் தணியும். அதனால் அப்பேற்பட்ட நாள் தான் இது மேஷராசி அன்பர்களுக்கு.
ரிஷப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
ரிஷபராசி அன்பர்கள் செய்த வேலையை மிகச்சரியாக செய்தால் கூட ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் அவர்களுக்கு நிலவும். அதனால் அவங்க வந்து கொஞ்சம் மிருகசீஷம் சந்திரன், மிருகசீஷம் நட்சத்திரம் செவ்வாய்க்குரியது, ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுக்கு, ரெண்டும் கலந்த ஒரு நாளாக இருக்கிறதால் அவங்க கொஞ்சம் வண்டி வாகனங்களில் போகும்போது சிறிது எச்சரிக்கையுடன் போகணும். அதே மாதிரி யார்கிட்டையும் கொஞ்சம் கடுமையாக பேசாமல் நிதானமாக கோபதாபங்களை கட்டுப்படுத்தணும். வியாபாரத்தில் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். உறவினர்கள்ட்ட கொஞ்சம் பகை பாராட்டுற நிலைமை வந்தாலும் அதை அவங்க அனுசரித்து போனால் இன்றைக்கி ரிஷபராசிக்காரங்க நல்லாவே இருப்பாங்க.
மிதுன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மிதுனராசி அன்பர்கள் உறவினர் வீட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அவங்க போய் அவங்க நினச்சதை ஒரு சாதிச்சுட்டு வருவாங்க. நண்பர்கள் வீட்டு அல்லது நண்பர்கள் இவங்க வீட்டு தேடி வருவாங்க. அது ஒரு நன்மையில் முடியும். அது அவங்களோட இன்றைக்கி கூட்டு தொழில் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு யோசனை கூட வரும். அப்பேற்பட்ட ஒரு தூண்டி விடக்கூடிய நாளாக அமையும். மிதுனராசி என்பவர்கள் எப்போதுமே கொஞ்சம் சஞ்சல புத்தி இருக்கும். அந்த அவங்க எடுக்கக்கூடிய முடிவை கொஞ்சம் சரியாக எடுத்தாங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான திட்டமிடலை கொடுக்கக்கூடிய நாளாக அமையும்.
கடக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கடகராசியில் சூரியன் இருப்பது ஒரு நேர்மையை கொடுக்கும். அது நல்ல ஒரு நேர்மையான ஒரு தன்மையை கொடுக்கும். சஞ்சல புத்தி இருக்கும். அவங்க வந்து கடல் கடந்து போகிறதுக்கோ பிரயாணங்கள் செய்வதில்லை, இதெல்லாம் அவங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். சரராசி, இப்போ சரம்னாவே அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். அது மாதிரி அவங்க கடகராசி என்பவர்களுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம், வெளிநாட்டுக்கு போகணுங்கிற ஒரு ஐடியா வரும். அவங்க வேலைக்காக காத்திருக்கக்கூடிய சில நண்பர்கள், சில இளைஞர்களுக்கு கம்பெனிலேருந்து அனுப்பக்கூடிய சந்தர்ப்பம் இன்றைக்கி வரும், வர வாய்ப்பு இருக்குது. அது ஒரு நல்ல நாள். சுக்கிரனும் சந்தர்ப்ப இருப்பதால் அது நன்மையில் முடியும். சுக்கிரன் லாபாதிபதி. ஆக கடகராசிக்கு வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்புக்கு ஒரு ஏற்றமான நாள் இன்னைக்கு.
சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
சிம்மராசிக்கும் நல்லா இருக்கும். சிம்மராசிக்கு வந்து ஒரு சிறப்பான நாள்னு சொல்லலாம். புதன் வந்து சனியை பார்த்த, சனி பகவான் புதனை பார்க்கக்கூடிய ஒரு அம்சமாக இருந்தால் கூட அவங்க வந்து சுக்கிரன் புதன் சம்மந்தப்பட்டு இருக்கிறது. அதனால் அவங்களுக்கு ரெண்டு சுபகிரகங்கள் சிம்மராசியில் இருக்கிறது ஒரு நன்மையை தரும். அதை அவங்க வந்து எப்போ எடுக்கக்கூடிய முடிவை வந்து கரெக்டாக தீர்க்கமாக எடுப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இயற்கையான குணமே ரொம்ப தெளிவாகவும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இன்றைக்கி கொஞ்சம் அவங்க ரெண்டு சுபகிரகங்கள் அவங்க இருக்கிறதுனால அவங்க எடுக்கக்கூடிய சுப நிகழ்ச்சியை தெளிவாக செய்வாங்க. கோயில் கும்பாபிஷேகமோ அல்லது வேறு ஏதாவது ஒரு சுபகாரியங்களோ நல் செயல்களோ உறவினர்களோட உதவி செய்வதோ இவங்களுக்கு இன்றைக்கி ஆர்வமாக செய்வாங்க. அந்த சந்தர்ப்பம் அமையும். அது ஒரு நல்ல புண்ணியத்தை கொடுக்கும். சுக்கிரன் கலைக்காரகன், புதன் புத்திக்காரகன். கலைத்துறையில் கூட சிலர் வந்து ஒரு ஆர்வமாக ஈடுபடலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. நல்ல நாள் தான்.
கன்னி ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கன்னிராசி அதிபதி புதன் விரயத்தில் இருக்கிறார். இருந்தாலும் 2, 9 கூடிய சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போது வந்து தந்தை வழி சொத்துக்கள், அப்பா மூலமாக அப்பா உறவினர்கள், சித்தப்பா பெரியப்பா அவங்களோட பங்காளிகளை உட்காந்து பூர்வீக சொத்து ஏதாவது கொஞ்சம் டிஸ்பியூட்டில் இருந்ததுன்னா உட்காந்து பேசி ஒரு சாதகமாக முடியும். ஆனால் அந்த விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால, இவங்க ராசி அதிபதியே விரயத்தில் இருக்கிறதுனால ஓரளவு அவங்க சர்டன் பெர்சன்டேஜ் கொஞ்சம் அவங்களுக்கு போனால் கூட ஒரு லாபகரமான உங்களோட பாகம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உறவினர்கள்ட்ட கொஞ்சம் பகை இருந்தால் கூட உட்காந்து மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு நாள் கன்னியாராசிக்காரங்களுக்கு அமையுது.
துலாம் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
துளாராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். காரணம் சந்திராஷ்டமம், அதை 10ஆம் அதிபதி 8ல் மறைஞ்சிருக்கிறது. உச்சமாக இருந்தாலும் கூட மறைவு ஸ்தானம், அது குருவோட சம்மந்தப்பட்டு செவ்வாயோட சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து செய்யணும். மறதி, ஞாபக மறதி, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஞாபக மறதியை தடுக்கணும். குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அட்டன் பண்ணக்கூடிய 10 மணினா கரெக்டாக அவங்க 8:30 மணிக்கே தயாராகி போனாங்க தான் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இருக்கலாம். சில நேரம் சந்தர்ப்ப வசத்தால் போக இல்லாமல் ஒரு சூழ்நிலை இன்றைக்கி சந்திராஷ்டமம் வரும். எங்கேயாவது பொருளை மறந்து வச்சுருவாங்க. அதை போக ஒரு வாய்ப்பு இல்லாதனால நல்ல வாய்ப்பை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கையாக நடந்து கரெக்டாக நடந்துக்கிட்டாங்கன்னா சந்திராஷ்டமத்தை இன்றைக்கு துளாராசிக்காரங்கள் எளிதில் கடந்து விடுவார்கள். நரசிம்மரை வேண்டிக்கிட்டு போகணும். காரணம் சுவாதி நட்சத்திரம் நரசிம்மர் கூடியது துளாராசியில் இருக்கிறதுனால நரசிம்மரை வேண்டிக்கிட்டு செய்யக்கூடிய காரியம் இன்றைக்கி அவங்களுக்கு பலிதமாகும்.
விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
விருச்சிகராசி நண்பரால் கூட்டு தொழில் நல்ல லாபம் ஓரளவு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதே சமயம் சந்திர பகவானும் தன் நீச்சமாக இருக்கக்கூடிய இடத்த பார்க்குறாரு. அது ஒரு நன்மை கலந்த தீமையை தான் செய்யும். செவ்வாய் இதெல்லாம் பார்க்குறது பொதுவாக ஒரு இது. இவர் கூட்டு தொழில் யார் மனைவி பேச்சை கேட்டாலும், கூட்டு தொழில் நண்பர்கள் பேச்சை கேட்டாலும் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் ஒரு நல்ல பேர் எடுப்பாங்க. அதே மாதிரி ரத்த தானம் செய்கிறதோ, மருத்துவ உதவி செய்கிறதோ, இல்லாதவங்களுக்கு கல்வி இல்லாதவங்களுக்கு ரூபா கொடுத்து உதவுகிறதோ, தான தர்மங்களை செய்யவோ இன்றைக்கி அவங்க முன்னெடுப்பாங்க. அது நிச்சயமாக வெற்றியும் பெறுவாங்க. என்ற உதவியை செய்யக்கூடிய குணம் படைத்தவர்கள் விருச்சிகராசி என்பர்கள். அதனால் இன்றைக்கி அந்த தான தர்மம் செய்யக்கூடிய நாட்களாக இன்றைக்கி அவங்களுக்கு பெரும்பாலும் அமையும்.
தனுசு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
தனுசு ராசி அன்பர்கள் ஒரு நல்ல நாள் என்று கூட சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்கள் அவருக்கு உரிய குரு ஆறில் மறைந்திருந்தாலும் லோனு அவங்க ஏதாவது போடணும், தொழிலுக்காக லோன் போடவோ, மற்றபடி நண்பர்கள் கூட்டு தொழிலுக்காகவோ, குழந்தைக்காகவோ, கல்வி கடனுக்காகவோ, இல்லை வாகனங்கள் வாங்கக்கவோ லோன் அவங்க அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அன்றைக்கி மெட்டீரியலைஸ் ஆகும். ஓரளவு சாதகமான சூழ்நிலை இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதை அவங்க கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா, அந்த லோனை கரெக்டாக கட்டி ஜென்யூனாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி அமையும்.
மகர ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மகராசி என்பவர்கள் தெய்வ வழிபாடுக்கு ஒரு சிறப்பான நாள். அவங்க குடும்பத்தோடு சுற்றுலா செல்ற வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி மகராசி என்பவர்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற ஒரு நல்ல நாளாகும், அதில் சந்தேகம் இல்லை. இவங்க யாரையாவது கொஞ்சம் கடினமாக பேச ஒரு சந்தர்ப்பம் வரும், அதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இவங்க பேச்சு வந்து ஒரு டக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் அந்த நட்பு கிடைக்காது, உறவினரோ நட்பர்களோ வந்து கிடைக்காது. வார்த்தையை கொட்டிட்டா அள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எவ்வளவோ மனசு வருத்தங்கள் இருந்தால் கூட நம்ம பழகிறவங்கள்ட்ட அன்பாக பேசுகிறது நல்லது. மகர ராசிக்காரங்கள் சிறிது வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தை படுத்திக்கிட்டு நமக்கே கொஞ்சம் சிறிது கோபதாபங்கள் இருந்தால் கூட நிதானமாக பேசுகிறது நண்பர்களுக்கு இன்றைக்கி நல்ல நாளாக அமையும்.
கும்பராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கும்பராசிக்கு நல்லா எல்லா க்ஷேமங்களும் அடைவாங்க. அதே மாதிரி கும்பராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு இயற்கை குணம் என்னென்னா, அவங்களும் ஒரு உதவும் குணம், கொஞ்சம் காசு விஷயத்தில் கொஞ்சம் கராராக இருப்பாங்க. அதை அவங்க தவிர்த்துக்கணும். தவிர்த்துட்டு இயன்ற உதவியை செய்வாங்க. அவங்களுக்கு சேவை செய்கிறது மனப்பான்மை ஜாஸ்தியாக இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ஏழை எளியவங்களுக்கோ அல்லது நோய்வாய்ப்பட்டவங்களுக்கோ போய் வலியை செஞ்சு உதவி பண்ணுவாங்க கும்பராசிக்காரங்க. ஜென்மச்சனி ஜென்மச்சனி என்னதான் ஒரு ராசி அதிபதினா கூட அவங்களுக்கும் சில நேரம் தடுமாற்றங்கள் வரும். ஏழரை நாட்டு சனியில் ஜென்மச்சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்களுக்கு நிதானமாக நடந்துக்கிட்டு அந்த உதவி செய்ய போய் உபதிரவம் அனுபவம் அந்த மாதிரி உபதிரவப்படக்கூடாது. அவங்கள சேஃப் பண்ணிக்கிட்டு ஏதாவது 4 பேருக்கு நன்மையை செய்யணும்னு நினச்சாங்கன்னா அவங்க யார், அவங்க செய்யக்கூடிய நபர்கள் டிசர்விங்காக இருக்காங்களான்னு பார்த்து செஞ்சால் இன்றைக்கி நல்ல நாளாக அமையும்.
மீனராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மீனராசிக்கு இப்போ தான் ஏழரை சனி ஆரம்பம். விரைய சனி 6 மாதம்தான் போயிருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட 7 வருஷம் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி இருக்குது. ஏழரை சனிங்கும் போது அதோட ராகு வேறு இருக்குது. ராசி அதிபதி 3ல் மறைஞ்சிருக்கார். இப்போ மீனராசிக்காரங்க கொஞ்சம் ஏழரை சனியோட தாக்கத்தால் விரயங்களை சந்திக்கலாம். அதை சுபவிரயமாக மாற்றிக்குவாங்க. இயற்கையிலே நல்ல குணம் படைத்தவங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் மீனராசியில். ரேவதியும் அற்புதமான நட்சத்திரம். அதனால் அவங்க வந்து மீனராசிக்காரங்க கொஞ்சம் சிரமப்பட்டாலும் அதை கடந்து வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக தான் நிற்க முடியும்.
12 ராசிகளுக்கான ராசி பலன்களோடு இன்றைய ஆன்மீக சிறப்பு தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றிம்மா.